காலச்சக்கர ஜோதிடம். உங்கள் ஜோதிடர் Yuvaselvi சதீஷ்குமார். இப்போ நாங்கள் வந்து கேரள மாந்திரிக பரம்பரையை சார்ந்தவங்க. அதாவது எங்கள் கொள்ளு தாத்தாவே வந்துட்டு கூடு விட்டு கூடு பாயும் சித்தராகவே மாறிட்டாங்க, மாந்திரீக வழியிலேயே இருந்து ஜோதிட ரீதியாக. இப்போது அடுத்ததாக நான் வந்து இப்போ கேரள மாந்திரீகத்தை ஜோதிட ரீதியாக ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனைகள், தீராத சண்டை, இப்போ தான் கல்யாணமாகி புதுசாக இருக்காங்கனாலும் சண்டை வருது, இல்லை 10-15 வருஷம் ஆகுது குழந்தைங்க கூட பெருசாயாச்சு அப்படின்னாலுமே பிரச்சனை சண்டை சச்சரவாகவே இருக்குது அப்படின்னா இதற்கு வந்து தீர்வு வந்து இங்கே நீங்கள் எடுத்துக்கலாம் மாந்திரீக வழியில். இது வந்து உங்களுக்கு 12 நாளில் தீர்வு கிடைக்கணும். அதே சமயத்தில் ஒரு மாதத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கணும்னா 3 மாதத்தில் தீர்வு கிடைக்கணும். அப்படி இதற்குண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து ஃபோனில் கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இல்லைன்னா நேரில் ஆஃபீஸ்க்கு வந்துமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்க.